செல்வத்தை கொட்டும், அதாவது செல்வத்தை நிறைய கொடுக்கக்கூடியது கொடுக்கக்கூடிய ஒரு பிரம்ம முகூர்த்த பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான அதே நேரத்தில் பிரம்ம முகூர்த்த பரிகாரம்னு சொல்லலாம். அது எப்படி செய்யணும் அப்படின்றத அதை பிரித்து கையில் கொட்டி என்கிட்ட கொடுன்னா அதுக்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். கையில் போயிட்டு காசாகவே நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, அதை அதுக்கு வந்து ஒரு பூ போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. சுவாமிகிட்ட வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நல்லா வேண்டிக்கிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிங்க. கடாட்சம் நிறைஞ்சு இருக்கணும், நமக்கு செல்வங்கள் நல்லா பெருகதலாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி. ஆனால் கோவிலில் போகிறோம், கோவிலுக்கு எடுத்து போய் இதை ரெடி பண்ணி அங்கே ஏதாவது குழந்தைகள் வரும், அதில் வாசனை திரவியத்தை கலந்து இதையும் நம்ம கொடுத்து வாங்கலாம். ஏன்னா வெள்ளி தான் ஐஸ்வர்யம். தங்கத்தை விட சொர்ணம்னு சொல்ல போது தங்கம் தான், ஆனால் ஐஸ்வர்யம் வந்து வெள்ளியில தான். அந்த பணம் பொருளெல்லாம் அதிகரிக்கிறதுக்கான, செல்வத்தை அதிகரிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்வத்தை கொட்டும், அதாவது செல்வத்தை நிறைய கொடுக்கக்கூடியது கொடுக்கக்கூடிய ஒரு பிரம்ம முகூர்த்த பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்கும் அது தேவையாச்சே. செல்வம் அப்படின்னாலுமே அது பிடித்தமான ஒரு சொல்லாவே இருக்கும். ஏன்னா செல்வம்னா பணம், பொருள், நகைகள் எல்லாம், வீடு, நிலம் எல்லாம் தான் செல்வத்தில் சேரும். இது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான அதே நேரத்தில் பிரம்ம முகூர்த்த பரிகாரம்னு சொல்லலாம். அது எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன் நான். இது ஏற்கனவே நான் ரொம்ப ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்போ நான் திரும்பியும் அதை திரும்பியும் சொல்கிறேன். இந்த பத்து ரூபா காயின் இருக்குல்ல, இது ஒரு பத்து இருபது காயினை வந்து தயார் பண்ணிக்கோங்க. கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து இருபது காயினை, பத்து ரூபா காயினை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை என்ன பண்ணணும், நம்ம நல்லா சுத்தமாக அதை நல்லா அலம்பிட்டு, ஏன்னா அந்த காயின் எதுக்கு வேணாலும் பயன்பாட்டில் இருந்திருக்கலாம். அலம்பிட்டு பன்னீரில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு பாலில் வச்சு நல்லா திரும்பியும் அலம்பி சந்தனத்தில் திரும்பியும் அது அபிஷேகம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பன்னீர், பால் இதெல்லாம் நீங்கள் சும்மா அபிஷேகம்னா அபிஷேகம் பண்ண வேணால், இதை எடுத்து எடுத்து எல்லாத்துலேயும் போட்டு எடுத்து வச்சு திரும்பியும் லாஸ்ட்டாக பன்னீரில் அலம்பி நல்ல வாசனை திரவியங்கள் அதில் அதில் அந்த காயினில் போட்டுங்க. இந்த அர்த்தர் நாட்டு மருந்துகளில் அர்த்தர்னு கேட்டால் கிடைக்கும். அதை தடவிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கம கமன்னு இருக்கும். அது அதை என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு கன்னி பெண்ணுக்கிட்ட கொடுத்து வாங்கிக்கணும். கன்னி பொண்ணுன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பொண்ணாக பெ பெரியவள் ஆகிறா இல்லையா ஒரு பெண்ணு, அந்த பெரியவளாகி ஒரு மூணு வருஷத்துக்கு உட்பட்டு ஒரு பன்னெண்டு வயசுல ஆகுதுன்னா ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற கன்னி பெண்கள், கொஞ்சம் வயது ஏ அதிகமான கன்னி பெண்கள் இதில் இல்லை. ஒரு பெரியவளானதுலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் அதிகபட்சம். அந்த மாதிரி பொண்ணுங்கிட்ட அந்த காசை கொடுத்து கொடுத்துனா உங்கள் கையிலேருந்து கொடுத்து நீங்கள் கையில் வாங்கக்கூடாது. அது ஒரு சின்ன டப்பா இல்லையோ, அது ஒரு பொட்டலமாக கட்டி வச்சுட்டு, ஏம்மா அதை கொஞ்சம் எடுத்து கொடுமா அப்படின்னா அதை எடுக்கும், அந்த பொட்டலத்தை எடுத்து எடுக்கும். அதை பிரித்து கையில் கொட்டி என்கிட்ட கொடுன்னா அதுக்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். கையில் போயிட்டு காசாகவே நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, அதை இதை வந்து நமக்கு சொந்தக்கார பொண்ணு தான், தெரிஞ்சது தான் எல்லாம் கிடையாது. எந்த பெண்களாக இருந்தாலும் அந்த கன்னி பொண்ணாக ஒரு சின்ன சிறு வயது கன்னி பொண்ணாக இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்க கிட்ட கொடுத்து, ஏன்னா அவங்கெல்லாம் தெய்வத்துக்கு சமமானவர்கள்னு சொல்கிறோம் நம்ம அது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அது நமக்கு அந்த நல்ல பெருகுதல் இருக்கும். அதை எடுத்து வந்து சாமி கிட்ட வச்சு அதுக்கு வந்து ஒரு பூ போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. சாமி கிட்ட வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நல்லா வேண்டிக்கிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிங்க. கடாட்சம் நிறைஞ்சு இருக்கணும், நமக்கு செல்வங்கள் நல்லா பெருகுதலாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி அந்த காயினை என்ன பண்ணுங்க, ஒரு சாமிக்கிட்ட ஒரு ரெண்டு காயினை வச்சுருங்க. பீரோவில் ஒரு ரெண்டு மூணு காயினை போடுங்க, கிச்சனில் ஒன்று போடுங்க, ஹாலில் ஒன்று வைங்க, ஒரு பெட்ரூமில் ஒரு இடத்துல வைங்க, பெட்டியில் பீரோலன்னு எங்கேயாவது கடை வியாபாரம் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு காயினை போட்டு வச்சுங்க. வேறு ஒன்றுமே கிடையாது இதில். இது வந்து ஒரு தாந்திரிகமான ஒரு சிறு பரிகாரம் தான். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த இது மாதிரி பண்ணலாம். இதே மாதிரி ரூபா நோட்டை கூடயும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம ரூபா நோட்டு நல்ல புது நோடுகளாக நோட்டாக இருந்தால் அந்த மாதிரி குழந்தைங்கிட்ட கொடுத்து அதை வாங்கிக்கலாம். இது இந்த கன்னி பெண்கள் இதை வந்து கோயிலில் இருந்து செஞ்சால் இன்னும் பலன் அதிகம். இப்போ இது வந்து நமக்கு தெரிஞ்ச பக்கத்துடைய எதிர் வீட்டில் குழந்தைங்கிட்ட கொடுத்து வாங்கிக்கிறதும் நல்லது தான். ஆனால் கோவிலில் போகிறோம், கோவிலுக்கு எடுத்தும் போய் இதை ரெடி பண்ணி அங்கே ஏதாவது குழந்தைங்கள் வரும் இல்லையா நமக்கு சாமி கும்பிட்றதுக்கு அந்த அந்த வயது பெண்கள், அப்படி இருக்கிற குழந்தைங்க கிட்ட கூட நம்ம வந்து கொடுத்து வாங்கி அதை கோவில்லையே ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு காயினை போட்டுடணும். கோயிலாக இருந்தால் பண்ணிட்டு மீதியை கொண்டாந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீங்கள் இப்போ இந்த மாதிரி நம்ம வீடு கடை வியாபார ஸ்தலங்கள் இல்லை இப்போ நமக்கு பீரோவில் பெட்டியில் எங்கனாலும் உங்களுக்கு ஒன்று ஒரு ஒரு காயினை வச்சுக்கலாம். இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு தாந்திரிகமான பரிகாரம். இதே வந்து வெள்ளி காசு, இப்போ நான் பத்து ரூபா காயின் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படி பத்து ரூபா காயினாக இல்லாமல் நீங்கள் வெள்ளி காயின் உங்களால் முடியும் அப்படின்னா இன்றைக்கி நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கெலாம் வெள்ளி காயின் இருக்குது. ஒரு முந்நூறுரூவாய்க்கெல்லாம் கொஞ்சம் தரமாக இருக்குது, பார்க்குறதுக்கே தரமான ஒரு காயின் இருக்குது. அது ஒரு பத்து அப்படின்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இல்லை நூறுரூபாய்க்கு வாங்கினாலுமே ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி காயினை இதே மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு இதை பன்னீரில் அபிஷேகம் பண்ணி பால் சந்தனம் திரும்பியும் பன்னீரில் கடைசியாக எல்லாத்தையும் அடைச்சி அதில் வாசனை திரவியத்தை கலந்து இதையும் நம்ம கொடுத்து வாங்கலாம். ஏன்னா வெள்ளி தான் ஐஸ்வர்யம். தங்கத்தை விட சொர்ணம்னு சொல்ல போது தங்கம் தான், ஆனால் ஐஸ்வர்யம் வந்து வெள்ளியில தான். அதனால் வெள்ளி காயினை கொடுத்தோம் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சோம்னாலும் நல்ல பெருகுதல் இருக்கும், நம்மள சுபிட்சங்கள் இருக்கும். இல்லைன்னா பஞ்சலோக காயின்னு இருக்குது, பஞ்சலோக காசு பழைய காலத்து காசு, அதுலேயும் செய்யலாம். பத்து ரூபா காயினில் செய்யுங்க, இல்லை வெள்ளியில் செய்யுங்க, இல்லைன்னா இந்த பஞ்சலோக காசுலேயும் செய்யலாம். உங்களுக்கு எது சௌகரியம் படுதோ அதை மாதிரி செஞ்சு வாங்கி அந்த கன்னி பெண்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்து வாங்கி நீங்கள் பூஜையில் வச்சு வீட்டிலலாம் வச்சோம்னா அந்த பணம் பொருளெல்லாம் அதிகரிக்கிறதுக்கான, செல்வத்தை அதிகரிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு சின்ன பரிகாரம் தான். இந்த நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.